வணக்கம். கோழி மிளகு குழம்பு அல்லது அடித்த குழம்பு எப்படி செய்வது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்களை குறித்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோழி மிளகு குழம்பு அல்லது அடித்த குழம்பு மிகவும் ருசியாக இருக்கும். அதற்கு இப்பொழுது அரை கிலோ கோழிக்கு இரண்டு மேஜை கரண்டி உப்பு மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கவும். அதற்கு தேவையான மசாலாவினை முதல் அரைத்து கொள்வோம். அதற்கு கொத்தமல்லி விதைகள் இரண்டு மேஜைக்கரண்டி, சோம்பு சீரகம் தலா ஒரு தேக்கரண்டி, மிளகு இரண்டு தேக்கரண்டி எடுத்து வெறும் வாணலியில் நல்ல வாசம் வரும் வரை வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பை மிதமான தீயில் வைத்து பொறுமையாக வறுத்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த மசாலா தான் இந்த குழம்பிற்கு ஒரு அருமையான சுவையினை தரப்போகின்றது. அதனால் பொறுமையாக வறுத்தெடுத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த குழம்பிற்கு பட்டை, லவங்கம் மற்றும் கல்பாசி சேர்க்கப்படுகின்றது. இவை மூன்றும் மிக முக்கியமானது, தவிர்த்து விட வேண்டாம். கல்பாசி ஒரு நல்ல சுவையினை இந்த குழம்பிற்கு தரும், அதனால் அதனை சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஏலக்காய் மற்றும் வெந்தயம் சிக்கனால் ஏற்படும் சூட்டினை தவிர்க்க சேர்க்கப்படுகின்றது. உங்கள் காரத்திற்கேற்ப வரமிளகாய் மற்றும் நிறத்திற்கு தேவையான அளவு காஷ்மீரி மிளகாய் சேர்த்து கொள்ளுங்கள். எங்கள் வீட்டில் குழந்தைகள் வந்திருப்பதால் நான் குறைவாக சேர்க்கின்றேன். நான் தேவையான பொருட்களில் கொடுத்துள்ள அளவிற்கு எடுத்துக்கொண்டால் குழம்பு நல்ல காரசாரமாக இருக்கும். இப்பொழுது தேங்காயுடன் அரைப்பதற்காக கசகசா மற்றும் முந்திரி பருப்பை சிறிது தண்ணீர் விட்டு ஊற வைத்துக் கொள்ளுங்கள். ஊற வைத்த முந்திரி பருப்பு மற்றும் கசகசாவை அரைக்க எளிமையாக இருக்கும், ஈஸியாக அரைத்து கொள்ளலாம். ஊற வைத்த கசகசா மற்றும் முந்திரி இந்த குழம்பிற்கு ஒரு நல்ல சுவையையும் ஒரு பருமனையும் தரும். அதனால் கண்டிப்பாக இதனை சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் வறுத்து வைத்துள்ள பொருட்கள் ஆறிவிட்டது. அதனை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து, அதுவும் நல்ல காய்ந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அதனை பொடியாக அரைத்து கொள்ள வேண்டும். நல்ல ஃபைன் பவுடராக அரைத்து கொள்ள வேண்டும். மிக்சியில் துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நன்றாக அரைத்தெடுத்து கொள்ள வேண்டும். இந்த மசாலா பொடிதான் இந்த அடித்த குழம்பிற்கு ஒரு நல்ல ருசியை தரும். இப்பொழுது சின்ன வெங்காயத்தினை வதக்கி கொள்ளப் போகின்றோம். சின்ன வெங்காயம் வதக்க ஒரு தேக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்து சின்ன வெங்காயத்தினை நன்றாக வதக்கி ஆற வைத்து அதனை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல விழுதாக அரைத்து கொள்கின்றோம். இதனை தனித்தனியாக அரைத்து வதக்கும் பொழுதுதான் குழம்பு ருசியாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு மேஜை கரண்டி, ஒரு நாட்டு தக்காளியை அரைத்து தனியாக வைத்துக் கொள்கின்றோம். இப்பொழுது தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா கலவையை நன்றாக அரைத்து ஃபைன் பேஸ்டாக எடுத்து வைத்துக் கொள்கின்றோம். நாம் அரைத்து எடுத்து கொள்ள வேண்டிய பொருட்கள் அனைத்தும் தயாராகிவிட்டது. இப்பொழுது குழம்பினை தாளிக்க துவங்குவோம். தாளிப்பதற்கு இரண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் பயன்படுத்தவும். நல்லெண்ணெய் மிகச்சிறந்த வாசனையை கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெயில் இந்த குழம்பினை தாளித்து கொள்வோம். இப்பொழுது குழம்பிற்கு முதல் சேர்க்கையாக இஞ்சி பூண்டு தக்காளி விழுதினை சேர்க்கின்றோம். இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசம் போகும் வரை மிதமான தீயில் நன்றாக வதக்கி கொள்ள வேண்டும். கூடவே கறிவேப்பிலையை சேர்த்து கொள்கின்றேன். கறிவேப்பிலையும் இந்த எண்ணெயில் வதங்கும் பொழுது ஒரு நல்ல மணத்தினையும் வாசத்தையும் கொடுக்கும். இப்பொழுது நிறத்திற்காக ஒரு அரை தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூளை சேர்க்கின்றேன். குழம்பினுடைய நிறம் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் என்பதனால் நான் நிறத்திற்காக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து கொண்டு அதன் பிறகு நாம் அரைத்து வைத்துள்ள மசாலா பொடியினை இந்த எண்ணெயிலேயே நன்றாக வதக்கிக் கொள்கின்றேன். இந்த குழம்பிற்கு இப்பொழுது பார்க்கும் பொழுது எண்ணெய் குறைவாக தோன்றும். ஆனால் சிக்கன் வேகும் பொழுது அது நன்றாக எண்ணெய் விடும் என்பதால் அளவாக எண்ணெய் சேர்த்தால் போதும். இப்பொழுது நாம் சின்ன வெங்காயத்தினை ஏற்கனவே வதக்கி இருக்கின்றோம். அந்த வதக்கிய சின்ன வெங்காய விழுதினை சேர்த்து ஒரு ஒரு நிமிடம் போல லேசாக வதக்கிவிட்டு அதற்குள் நாம் சிக்கனை தயார் செய்து கொள்ளலாம். சிக்கனை உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைத்துள்ளோம். அந்த ஊற வைத்த சிக்கனை நன்றாக இரண்டு மூன்று தடவை தண்ணீரில் அலாசி எடுக்க வேண்டும். கழுவி எடுத்து சேர்க்கும் பொழுது அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய கவிச்சி வாசம் போய்விடும். இப்பொழுது நன்றாக கழுவிய சிக்கனை இப்படி வடிகட்டி குக்கரில் சேர்க்க போகின்றோம். நான் சிறிது துண்டுகளை பெரிதாக எடுத்துள்ளேன். உங்களுக்கு எந்த வடிவத்தில் எந்த சைஸில் வேண்டுமோ அந்த வடிவத்தில் நீங்கள் அறுத்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஏற்கனவே வதக்கி வைத்துள்ள மசாலாவில் இந்த சிக்கனை சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நிமிடம் போல மிதமான தீயில் வைத்து வதக்கி கொள்ள வேண்டும். இந்த அடித்த குழம்பிற்கு அதிகம் மணத்தை தருவது இந்த மசாலாவும் அந்த நல்லெண்ணெயும் கறிவேப்பிலையும் தான். இப்பொழுது குழம்பிற்கு தேவையான அளவு உப்பினை சேர்த்து கொள்கின்றோம். உப்பு குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை.
குழம்பு வைத்த பிறகும் கூட நாம் ருசி பார்த்து பின்னர் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது கறிவேப்பிலையை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து கொள்ளுங்கள். வதக்கும் போதே சிக்கனுடைய வாசம் அவ்வளவு நன்றாக இருக்கும். இதோ கறிவேப்பிலையை சேர்த்து கொள்கின்றோம். எவ்வளவு வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். நெஞ்சு சளி, சளி தொந்தரவு இருப்பவர்களுக்கு இந்த குழம்பு அவ்வளவு ஒரு மருந்தாக அமையும். இப்பொழுது சிறிதளவு மட்டும் தண்ணீர் தெளித்து சிக்கனை வேக வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் உப்பு சேர்த்துள்ளோம், சிக்கனிலேயே தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீரிலேயே சிக்கன் நன்றாக வெந்து வரும். அதனால் அதிகம் தண்ணீர் சேர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கவனமாக அடுப்பினை மிக மிக குறைவான தீயில் வைத்து விசிலை இட்டு மூன்று விசில் வரும் வரை வேக வைக்க வேண்டும். மிதமான தீயில் வேகும் பொழுதுதான் இந்த சிக்கனில் நன்றாக உப்பு, மிளகுத்தூள், அதனுடைய காரம் எல்லாம் இறங்கி சாப்பிடும் பொழுது சிக்கன் மிகவும் ருசியாக இருக்கும். வேகமாக குக்கரில் வேக வைத்தால் சிக்கன் துண்டுகளில் உப்பு காரம் பிடிக்காது. அதனால் மிதமான தீயில் பொறுமையாக வேக வைக்க வேண்டும். இப்பொழுது நாம் அரைத்த தேங்காய் விழுதினை மூன்று விசில்கள் வந்த பிறகு குக்கரை திறந்து சேர்த்து கொள்கின்றோம். இப்பொழுது எவ்வளவு தண்ணீர் வேண்டுமோ அவ்வளவு தண்ணீரை சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு குழம்பு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து கொள்ளுங்கள். சிக்கன் அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை விட்டு வேகும் பொழுதுதான் இந்த குழம்பு மிகவும் ருசியாக இருக்கும். இது நன்றாக வெந்து பச்சை வாசம் போக கொதித்து வர வேண்டும். மிதமான தீயில் இந்த குழம்பு செய்ய குறைந்தது முக்கால் மணி நேரமாவது தேவைப்படும். அரைப்பதுடன் சேர்த்தால் ஒரு மணி நேரம் போல தேவைப்படும். ஆனால் அவ்வளவு நேரம் செலவழித்தாலும் இந்த குழம்பினுடைய ருசியில் அனைவரும் மயங்கி விடுவர். அதனால் நீங்கள் செலவழிக்கும் நேரம் ஒரு பொருட்டாக இருக்காது. இந்த குழம்பு சர்வரோக நிவாரணி என்பது போல் சளி மற்றும் ஜலதோஷம் போன்ற தொந்தரவுகளிலிருந்தும் உங்களை காத்துக்கொள்ளும். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா என எல்லாவற்றிற்கும் தொட்டுக்கொள்ள ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக, கிரேவியாக, குழம்பாக இருக்கும். இளம் கோழி குஞ்சாக வாங்கி இந்த குழம்பினை ஒரு மணி நேரம் போல வேக வைக்கும் பொழுது இப்படி நன்றாக வெந்திருக்கும். சிறிய துண்டுகளெல்லாம் வெந்து குழம்புடன் நன்றாக கலந்து விடும். அதனால்தான் இந்த குழம்பிற்கு ஒரு தனி ருசி. அதனால்தான் இதற்கு பெயர் அடித்த குழம்பு. இப்பொழுது இந்த குழம்பிற்கு தாளிப்பினை செய்து கொள்வோம். அதற்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், பட்டை, லவங்கம் மற்றும் சோம்பு சேர்த்து கொள்வோம். கறிவேப்பிலை மற்றும் வரமிளகாயை சேர்த்து கொள்வோம். எல்லாம் நன்றாக பொரிந்து வந்ததும் நறுக்கிய கொத்தமல்லி இலைகள் கைப்பிடி அளவு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வதக்கி பின்னர் இந்த குழம்பில் சேர்க்கும் பொழுது கொத்தமல்லி இலைகளினுடைய கருவேப்பிலை இலைகளினுடைய வாசமெல்லாம் இறங்கி இந்த தாளிப்பு எண்ணெயே ஒரு தனி சுவையை குழம்பிற்கு கொடுக்கும். இந்த தாளித்த குழம்பினை அழகாக நாம் பரிமாறும் பாத்திரத்திற்கு மாற்றிக்கொள்ளலாம். இந்த அடித்த குழம்பு அவ்வளவு ஒரு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதனை முயற்சி செய்து பாருங்கள். தனித்தனியாக அரைத்து வதக்கும் பொழுது பக்குவமாக நம்மால் வதக்க முடியும். தக்காளி ஒரு விதத்தில் வதக்க வேண்டும், வெங்காயம் ஒரு விதத்தில் வர வதக்க வேண்டும். அதனால் அதற்கு தகுந்தாற்போல் வதக்கியுள்ளதால் இந்த குழம்பு அவ்வளவு ருசியாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். எங்கள் பதிவு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுவரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவிக்கின்றோம். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.